Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையல்லாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான சைட் டிஷ் எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம், சுவை ரொம்பவே பிரமாதமாக இருக்கும், எல்லாருமே பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் இந்த சைஸில் நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு செய்ய போகிறேன். இது வந்து கிட்டத்தட்ட அரை கிலோ அளவுக்கு இருக்கும். உருளைக்கிழங்கு மேலே இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு நாலு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி வெந்திருக்கும். மேலே இருக்கக்கூடிய தோலை நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமுமே எண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி வரட்டும். இந்த மாதிரி எண்ணெயில் லைட்டாக பொரிச்சிட்டு செய்து பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக அருமையான சுவையோடு இருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டாக நிறம் மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதிலே எண்ணெய் இருக்கும், இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எல்லாம் பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை இலைகள், ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் லைட்டாக நிறம் மாறி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துக்கோங்க. வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்த பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, நாலு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இது கரிஞ்சிராமல் இருக்கிறதுக்கு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக அரை கப் அளவுக்கு தயிர் வந்து எடுத்திருக்கேன். கட்டிலாம் இல்லாமல் முன்னாடியே இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதையும் இது கூட சேர்த்துட்டு லைட்டாக ஒரு முறை கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா கொஞ்சம் உருளைக்கிழங்க கரண்டியை பயன்படுத்தி நல்லா மசிச்சு விட்டுங்க. மசிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த கிரேவியில் தயிர் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சி விட்டுட்டு தயிர் சேர்க்கக்கூடிய இடத்துல வந்து சேர்த்துட்டு தக்காளி பழம் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு விட்டுட்டு மற்ற பொருட்களை எப்பயும் போல் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்முடைய உருளைக்கிழங்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி poori, தோசை, இட்லி, சப்பாத்தியோட பரிமாறி பாருங்கள். எல்லாருமே பாராட்டுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இன்னைக்கு பூரியோட தான் வச்சு சாப்பிட போகிறேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.